அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, முஹ்யித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் செய்த நிறைய உபதேசங்கள், அதிலே குறிப்பாக ஒரு பத்து உபதேசம். அதிலே ஒன்று, யாரையும் எதையும் நீங்கள் சபிக்க வேண்டாம், யாருக்கு எதிராகவும் நீங்கள் துஆ செய்ய வேண்டாம் என்பதை முஹ்யித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் குறிப்பிட்டு விட்டு சொல்கிறார்கள். இது நல்லோர்களுடைய பண்பு, யாரையும் எதையும் சபிக்காமல் இருப்பது நல்லவர்களின் பண்பு என்பதாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அது மட்டுமின்றி ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிற போது, யார் எதையும் சபிக்காமல் யாரையும் சபிக்காமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய பாதுகாப்பு கிடைக்கும், அவர்கள் மீது மற்ற அனைவர்களும் பிரியம் வைப்பார்கள் என்பதாக முஹ்யித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்ப யாரையும் எதையும் சபிக்க கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உங்களுடைய எதையும் நீங்கள் சபிக்க வேண்டாம், உங்களுடைய குழந்தைகளையோ உங்களுடைய பொருட்களையோ உங்களுடைய வாகனங்களையோ நீங்கள் சபிக்க வேண்டாம் என்பதாக குறிப்பிடுவார்கள். எதற்காக இந்த விஷயத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், இன்று நம்மில் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம், நம்மில் நிறைய நபர்கள் குழந்தைகளை சபித்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. அந்த நேரங்களிலே நாம் நம்முடைய நாவுகளை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். சாப வார்த்தைகளை குழந்தைகள் மீது சொல்லிவிடக் கூடாது என்பதை நாம் புரிய வேண்டும். சாப வார்த்தைகளை நாம் சொல்கின்ற பொழுது மலக்கினுடைய ஆமீன் நடைபெற்று விட்டால், நாளை இந்த சாபம் பலித்து விட்டது என்று சொன்னால் அதிலே அதிகப்படியான சிரமங்கள் படப்போவது நிச்சயமாக நாமத்தான் இருக்க முடியும். எனவேதான் குழந்தைகள் மீது சாபம் கொடுக்க வேண்டாம் என்பதாக நமக்கு அடிக்கடி உபதேசம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதிலும் குறிப்பாக குழந்தைகள் யாருடைய பொறுப்பிலே அதிகமாக இருக்கிறார்கள் என்றால் தாய்மார்களுடைய பொறுப்பிலே இருக்கிறார்கள். அந்த தாய்மார்கள் குழந்தைகளை சபித்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது அன்றாட நிகழ்வில் ஒன்றாக ஆகிவிட்டிருக்கிறது பல குடும்பங்களிலே. ஜுல்பிகார் ரஹமத்துல்லாஹி அவர்கள் நடந்த ஒரு சம்பவத்தை எழுதியிருக்கிறார்கள். ஒரு குழந்தை, ஒரு பெண் ஒரு குழந்தையை வளர்க்கிறாள், பெற்றெடுத்து வளர்க்கிறாள். மிகுந்த சிரமத்திற்கு மத்தியிலே அந்த குழந்தையை வளர்த்துக் கொண்டிருக்கிறார். அந்த குழந்தை எப்படிப்பட்டது என்று சொன்னால், சிறிது நேரம் கூட தன்னுடைய தாயின் மடியை விட்டு கீழே இறங்கவே இறங்காது. நன்கு தூங்கினால் மட்டும்தான் அந்த குழந்தை கீழே இருக்கும். தூக்கம் கலைந்த உடனே அது தாயை தேடிவிடும். தாய் மடி மீது ஏற்றி அமர வைத்தால் மட்டுமே அந்த குழந்தை அமைதியாக இருக்கும். இல்லை என்றால் அது சதா முரண்டு பிடித்துக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சுபாவமுள்ள ஒரு குழந்தை.
அந்த தாய் அதனை சிரமப்பட்டு வளர்க்கிறார்கள். அப்படி வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமயத்தில் அவர்களுடைய சமையல் அறையிலே அதிகப்படியான வேலை இருந்ததின் காரணமாக இந்த குழந்தையை தூங்க வைத்தால் தான் நாம் வேலை செய்ய முடியும், இந்த குழந்தை மடியின் மீது உட்கார்ந்து கொண்டிருந்தால் வேலை செய்ய முடியாது என்று நினைத்த அவர்கள் அந்த குழந்தைக்கு அதிகமாக பாலூட்டுகிறார்கள். வயிறு நிறைந்ததற்கு பிறகு அந்த குழந்தை நன்கு தூங்கிவிடும் என்று நினைத்து வயிறு நிறைய பாலூட்டுகிறார்கள். அந்த குழந்தை சற்று நேரத்திலே தூங்க ஆரம்பிக்கிறது. அந்த குழந்தையை கொண்டு போய் கீழே படுக்க வைத்து விட்டு அவர்களுடைய சமரை சமையல் அறையிலே வந்து கொஞ்சம் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வேலை கொஞ்சம் தான் பார்த்திருக்கிறார்கள், இன்னும் அதிகமான வேலைகள் இருக்கிறது. அந்த குழந்தை விழித்து கொண்டு திடீரென அழ ஆரம்பித்து விட்டது. அவர்களுக்கு கோபம் வந்துவிட்டது. அந்த தாய்க்கு அதிகப்படியான கோபம் வந்தது. தூங்கினாயே, நீ ஒரே அடியாக தூங்கி இருக்க வேண்டாமா, இப்படி தொல்லை கொடுக்கிறாயே, நீ ஒரே அடியாக தூங்கி இருக்க வேண்டாமா என்பதாக சொல்லிவிட்டார்கள். ஒரே அடியாக தூங்குவது என்பது இறப்பை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஒரே அடியா தூங்கி இருந்தா நான் நிம்மதியா இருந்திருப்பேன்ல என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை என்பது ஒரு மனிதன் இறந்து போவதை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஆனால் அதற்கு பிறகு அந்த தாய் வேலையை பார்க்க ஆரம்பித்தார்கள், குழந்தையை அமர்த்தினார்கள். காலங்கள் உருண்டோடியது, படிக்க வைத்தார்கள். பல பட்டங்கள் அந்த குழந்தை பெற்று பெற்றது. அந்த மகன் வளர்ந்து வாலிபமாகி பல பட்டங்கள் பெற்றதற்கு பிறகு அவன் ஒரு பெரிய நிறுவனத்தை அவன் நிறுவிவிட்டான். மிகப்பெரிய ஒரு தொழில் அதிபராக அவன் மாறி இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் அவனுக்கு நிக்காஹுடைய ஏற்பாடும் நடைபெறுகிறது, பெண் பேசி முடிக்கப்படுகிறது. இன்னும் சில நாட்களில் திருமணம் என்பதாக பெரியோர்களால் குறிக்கப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவன் ஒரு நாள் அந்த வீட்டிலே, தன்னுடைய வீட்டிலே ஏதோ ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு சின்ன ஒரு மரத்தினுடைய ஒரு பெஞ்சை போட்டு மேலே ஏறி இந்த முகட்டின் மீது இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருளை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. அவர் அந்த பெஞ்சு போட்டு மேலே ஏறி எடுக்கிறார். எடுத்த அந்த மகன் கால் இடறி கீழே விழுந்து அப்படியே அடிபட்டு அந்த இடத்திலேயே அவர் மரணம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த தாய் பார்த்து விடுகிறார். அந்த தாய்க்கு முன்னாடியே அது நடக்கிறது. ஸ்டூலிலே பெஞ்சை அந்த பெஞ்சை போட்டு மேலே ஏறி எடுத்த அந்த மகன் காலிரடி கீழே விழுந்து அவன் அடி தலையிலே அடிபட்டு சிறிது நேரத்திலே அவனுடைய உயிர் அங்கே பிரிகிறது. இதை பார்த்து அந்த தாய் கதறினார்கள் கதறினார்கள். அது சொல்லி முடிக்க முடியாது. மிகுந்த சிரமத்திற்கு மத்தியிலே வளர்க்கப்பட்ட குழந்தை பல சங்கடங்கள் பல கஷ்டங்கள் பட்டு படிக்க வைத்து அந்த குழந்தையை வளர்த்து வாலிபமாக்கி பல பட்டங்கள் பெற வைப்பதற்குள்ளாக அந்த தாய் பட்ட சிரமங்கள் எவ்வளவு. இத்தனை சிரமங்களுக்கு பிறகும் அந்த குழந்தை ஒரு உயர்ந்த அந்தஸ்திற்கு வந்து எல்லோரும் பார்த்து சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த பெண்ணுடைய மகன் இப்படி உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறான் என்ற அந்த சந்தோஷம் அடையக்கூடிய அந்த தருணத்திலே, திருமணம் இன்னும் சில நாட்களில் நடக்க இருக்கக்கூடிய அந்த சந்தோஷமான ஒரு தருணத்திலே அந்த மகன் திடீரென்று இறந்து போன அந்த விஷயம் அந்த தாய்க்கு அதிகப்படியான கவலையை கொடுத்து, எந்த அளவிற்கு கொடுத்தது என்று சொன்னால் பித்து பிடித்து விட்டார்கள், பைத்தியமாகி விட்டார்கள். அந்த அளவிற்கு அந்த தாய்க்கு அது கடினமான ஒரு சோகத்தை ஏற்படுத்தியது. அப்பொழுது அங்கிருந்த ஒரு இறைநேசர் அங்கு உள்ளவர்களுக்கு இந்த செய்தியை சொல்லி அனுப்புகிறார்கள். சின்ன வயதிலே இந்த தாய் தன்னுடைய மகனை சபித்திருக்கிறார்கள், அதனுடைய விளைவுதான் இது என்பதாக சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள் என்ற அந்த விஷயத்தை ஜுல்பிகார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கிதாபுகளில் எழுதுகிறார்கள். சிறிய வயதிலே கொடுத்த அந்த சாபம் இந்த மகனுக்கு இப்பொழுது பலித்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் விடக்கூடிய சாப வார்த்தைகள், பெண்கள் ஒவ்வொரு நாளும் எத்தனை சாப வார்த்தைகள், போயிரு, வெளியே போயிரு, அப்படியே போயிரு, திரும்பி வந்துடாத, கொல்லையிலே நீ போய்விட வேண்டும், அப்படியே கொல்லையில போக, கழிச்சல்ல போக, நீலாம் நல்லா இருப்பியா, நீலாம் உருப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை, இது மாதிரி இன்னும் எத்தனையோ விஷயங்கள். நாம் வண்டியில போய் கொண்டிருக்கிறோம், அருகே உள்ளவன் கொஞ்சம் வேகமாக சென்றால் போயிரு, ஒரேதா போய்விடு என்பதாக இப்படி பல வகையாக பலர்களை சபிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று நம்மிலே இருந்து கொண்டிருக்கிறது. நாம் அதை மாற்ற வேண்டும். இது நல்லவர்களுடைய பழக்கம் அல்ல. இந்த சாபங்கள் நம்முடைய குழந்தைகளுக்கோ நம்முடைய உடன் பிறந்தவர்களுக்கோ நாம் சபிக்கின்ற பொழுது, நம்முடைய நண்பர்களுக்கோ அது பழித்து விடுகிற போது, அது நடந்தேறி விடுகிற போது, அது அவர்களுக்கு மாத்திரம் சிரமம் அல்ல, நமக்கும் அது மிகப்பெரிய சிரமம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மிக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நான் சபிக்கக்கூடியவனாக அனுப்பப்படவில்லை என்பதாக சொல்வார்கள். மிக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் சபிக்க மாட்டார்கள். சபிக்கக்கூடிய பழக்கம் நல்லவர்களுடைய பழக்கம் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யார் சபிக்காமல் வாழ்கிறார்களோ, தன்னுடைய பொருட்களையோ தன்னை சார்ந்தவர்களையோ யாரையும் எதையும் பழிக்காமல் வாழக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தஆலா பாதுகாப்பை உண்டாக்குவான். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அவர்களுக்கு சிறந்த பாதுகாப்பு வழங்கப்படும். அது மட்டுமின்றி அவர்களுக்கு அல்லாஹ் மற்ற அனைத்து மனிதர்களும் அவர்கள் மீது நட்பு கொள்வார்கள், பாசம் கொள்வார்கள் என்பதாக முஹ்யித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கதஸல்லாஹு சிர்ரஹுல் அசீசன் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே நாம் யாரையும் சபிக்காமல், எதையும் சபிக்காமல், குறிப்பாக நம்முடைய குழந்தைகளை சபித்து விடாமல் நாம் அரவணைத்து அவர்களுக்கு நல்ல ஒழுக்கங்களை சொல்லி பொறுமையை கடைபிடித்து வாழக்கூடிய நல்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.